எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனல்ல பார்க்க போகிறது ஆனி கடைசி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் மகாலட்சுமி தாயாருக்குண்டான வழிபாடுகள் அனைத்துமே செய்யும் பொழுது வேண்டிய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் கல்லுப்பை வைத்து எந்த ஒரு பரிகாரத்தை எளிமையான முறையில் நம்ம வீடுகளில் செய்யணுங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே வீடுகளில் வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே மகாலட்சுமி தாயாருக்குண்டான வழிபாடுகள் அனைத்தையுமே சிறப்பாய் மேற்கொள்வதற்குண்டான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். சாதாரணமாகவே அனைத்து தினங்கள்லையுமே வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்யாதவர்கள் கூட வெள்ளிக்கிழமை நாட்களில் விசேஷமான முறையில் வீடுகளில் பூஜை மேற்கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெறுவதற்குண்டான ஒரு முயற்சியை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். அதுலேயும் நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய ஆனி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையானது ஆனி திருமஞ்சனத்தோடு சேர்ந்து வருது. இப்படி இந்த அற்புதம் பொருந்திய நாளன்னைக்கு நம்ம கோவில் சென்று வழிபாடு மேற்கொண்டாலும் இல்லை வீடுகளில் இருந்தபடியே வழிபாடு மேற்கொண்டாலும் சரி, எந்த விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கணுங்கிறதுக்கு உண்டான முழு விளக்கப்பதிவு நம்ம சேனல்ல இருக்கு. அதனுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்றேன், தவறாம பார்த்து பயன்பெறுங்க. வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் முற்றிலுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை வீடுகளில் செல்வம் சேர்வதற்குண்டான தடைகள் முழுவதுமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இந்த அற்புதமான வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நம்ம வீடுகளில் மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கல்லுப்பை வைத்து ஒரு பரிகாரத்தை எளிமையான முறையில செய்ய போறோம். இது குறிப்பா வீடுகளில் பண சேர்க்கையில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், இல்ல வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், வியாபாரத்துல பெரிதளவுல எதுவுமே வருமானம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை வீடுகளில் இருந்தபடியே வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மேற்கொள்ளணும். கல்லுப்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பொருள் வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல வாங்கி அதை நம்ம வீட்டு பூஜையில வைத்து வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த கல்லுப்புல மகாலட்சுமி தாயார் எழுந்துருள்வாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. சுக்கிரஹோரை நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த மூன்று நேரத்துல வரும். இப்படி இந்த நேரத்துல நீங்க கல்லுப்பை வாங்கிட்டு வாங்கி அந்த பேக்கெட்டோடு அப்படியே வைக்காம ஒரு கிண்ணத்துல கொட்டி வைத்து அதை நம்ம வைத்து வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னா அள்ள அள்ள குறையாத செல்வ வளமானது பெருகும். அதே மாதிரி மாலை நேரத்துல கல்லுப்பு தீபம் ஏற்றி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலும் கட்டாயமான பலன்கள் கிடைக்கும். இப்படி இந்த விஷயம் அப்படிங்கிறது, அதாவது இந்த கல்லுப்பு அப்படிங்கிற விஷயமானது வெள்ளிக்கிழமை நாட்கள்ல நம்ம வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, இல்ல கல்லுப்பை கையாண்டாலுமே சரி, கண்டிப்பா வீடுகள்ல லட்சுமி கடாட்சம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய கல்லுப்பை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல எப்படி நம்ம பயன்படுத்துவதோடு மட்டும் இல்லாம அதை வைத்து எந்த ஒரு பரிகாரத்தை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னா சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். நீங்க சுக்கிரஹோரை நேரத்துல வாங்கக்கூடிய கல்லுப்பை ஒரு கிண்ணத்துல வைக்கிறீங்க பாத்தீங்களா? அப்படி அந்த கிண்ணத்துல இருக்கக்கூடிய கல்லுப்பை நீங்க வழிபாடு அனைத்துமே செய்து முடிச்சிருங்க. அந்த ஆறு டு ஏழு இல்ல ஒன்று டு ரெண்டு, எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற நேரத்துல வாங்கிட்டு அந்த கிண்ணத்துல போட்டு வைத்து நீங்க தீபம் ஏற்றி வைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு அனைத்துமே செய்துட்டு அந்த கிண்ணத்துல இருக்கக்கூடிய கல்லுப்பை கைகளில் எடுத்துக்கோங்க.
சிந்தாத மாதிரி உங்கள் கைக்குள்ளே அடக்கமாக இருக்கக்கூடிய விதத்தில் கொஞ்சமாக பார்த்து அளவாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கைகளை மூடியபடி உங்கள் மனசுக்குள்ள வீட்லேயும் சரி இல்லை வியாபாரத்துலேயும் சரி ஏற்படக்கூடிய பண கஷ்டங்கள் அனைத்துமே தீரணும், பணம் குறையாமல் இருக்கணும், வீட்டில் என்னன்னைக்குமே செல்வ வளமானது பெருகணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்து அந்த வேண்டுதலை மனதார வேண்டுவது அப்படிங்கிறத செய்யணும். நம்ம சாதாரணமாகவே அனைத்து தினங்களையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு நாளுமே வழிபாடு செய்யும் பொழுது இந்த கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு வழிபாடு மேற்கொண்டிருப்போம். ஆனால் இந்த குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் கல்லுப்பை வாங்கி நம்ம வீட்டு பூஜையில வச்சுட்டு அதை நம்மளுடைய கைகளில் வைத்தபடி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த வேண்டிய வேண்டுதல் நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. இப்படி நம்ம கைகளில் வைத்து வழிபட்ட கல்லுப்பை அடுத்ததாக என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற வஸ்திரம் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா ஒரு வெள்ளை நிற வஸ்திரம் எடுத்துக்கிட்டு அதை மஞ்சள் கலந்த நீரில் வந்து முக்கி எடுத்து ஆற வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மஞ்சள் நிற வஸ்திரமாக மாறிடும். அப்படி அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்தில் நீங்கள் கைகளில் வைத்து வழிபாடு செய்த அந்த வேண்டுதல் கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கல்லுப்பை கைகள்ல இருந்து நீங்கள் மஞ்சள் நிற வஸ்திரத்தில் வைக்கும் பொழுது கீழே சிந்துவது சிதறுவது இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே செய்யாமல் பொறுப்பாக நீங்கள் உள்ள அப்படியே சுத்தமாக கைகள் எதுவும் ஒட்டாத மாதிரி எல்லா கல்லுப்பையுமே வந்து அந்த மஞ்சள் நிற வஸ்திரத்தில் போட்டுறணும். போட்டுட்டு அதை ஒரு முடிச்சா தயார் செஞ்சுருங்க. தயார் செய்த முடிச்சா ஒரு கிண்ணத்தில் வச்சு நம்ம வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு கீழே வச்சிடணும். அதுக்கு மேலே கொஞ்சமாக மஞ்சள் குங்குமத்தாலையும் பொட்டு வச்சிருங்க. இப்போ நான் காமிச்சிருக்கிற மாதிரி செஞ்சாலே போதும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா நம்ம வீட்டு பூஜை அறையில் தீப தூப ஆராதனை காண்பித்து நம்மளுடைய வழிபாடுகள் அனைத்தையுமே நிறைவு செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ அடுத்தபடியாக இந்த முடிச்சை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதுவும் ஆனி மாதம் அப்படிங்கிறது அனைத்து விதமான வளங்களும் பெருகக்கூடிய மாதம் அப்படிங்கிறதால இந்த கடைசி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு செய்துட்டு மறுநாள் சனிக்கிழமை நாளன்னைக்கும் நம்ம வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சாதாரணமாக விளக்கேற்றி வழிபாடு அனைத்துமே செய்யுங்க. வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு மாலை நேரத்தில் கல்லுப்பு தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னு சொன்னாக்க சனிக்கிழமை நாளன்னைக்கு காலை விளக்கேற்றுவதற்கு முன்பாக அந்த கல்லுப்பை நீரில் கரைப்பது அப்படிங்கிறத செய்துடுங்க. இப்படி நம்ம இந்த கல்லுப்பை முடிச்சு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் சனிக்கிழமை நாள் முழுவதுமே இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமை நாள் சாயந்தர நேரத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சதுக்கு அப்புறமா அந்த அந்தி சாயக்கூடிய நேரத்தில் இந்த கல்லுப்பை முடிச்ச கைகளில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் பகுதிக்கு போயிடுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு கல்லுப்பை கைகளில் வைத்து வழிபாடு செய்து முடிச்சு தயார் செய்தோமோ அதே மாதிரி தான் சனிக்கிழமை நாளன்னைக்கும் சரி ஞாயிற்றுக்கிழமை நாளன்னைக்கும் சரி அந்த முடிச்ச கைகளில் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த ஒரு வேண்டுதல் வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு முன்வைத்து இந்த முடிச்ச தயார் செய்தீங்களோ அதே வேண்டுதலை மறுபடியும் வைங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாளுமே நம்ம எந்த ஒரு வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோமோ அந்த வேண்டுதலை முன்வைத்து கல்லுப்பை முடிச்ச கைகளில் வைத்து வழிபாடு செய்யணும். அந்த மாலை நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நாளன்னைக்கு மாலை நேரத்தில் நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் பகுதிக்கு இந்த முடிச்சை கொண்டு போயிட்டு
நம்ம வீட்டை பார்த்த மாதிரி நின்றுட்டு.
மூன்று முறை இடது பக்கமும் மூன்று முறை வலது பக்கமும் சுற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். நீங்கள் நிலைவாசல் பகுதிக்கு போவதற்கு முன்னாடியே ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு போய் வச்சிருங்க.
வச்சுட்டு அந்த முடிச்ச அப்படியே அந்த நீர்ல போடுவது அப்படிங்கிறத செய்திடணும். இப்படி நம்ம போட்டதுக்கு அப்புறமா அந்த நீர்ல கல்லுப்பானது முழுவதுமே கரைந்ததுக்கு அப்புறமா யாருடைய காலுமே படாத இடத்துல அந்த நீரை ஊற்றுவது அப்படிங்கிறத செய்திடுங்க. இப்படி நம்ம ஞாயிற்றுக்கிழமை நாளன்னைக்கு செய்யக்கூடிய இந்த ஒரு செயலால நம்ம வீடுகளில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பணத்தடைகளும் விலக பெற்று பணத்தடைகள் ஏற்படுவதற்கு காரணமா இருக்கக்கூடிய தீய சக்தியினுடைய தாக்கம் முழுவதுமே அடியோடு ஒளிந்து மேலும் மேலும் பணம் பெருகுவதற்குண்டான அருள் பிறப்பதா நம்பப்படுது. இப்படி நம்ம மூன்று நாள் கல்லுப்பை வைத்து வழிபாடு செய்வதற்குண்டான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கல்லுப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்தியை உள்வாங்கக்கூடிய ஆற்றல் நிறைந்த பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நிறைய பேர் கல்லுப்பை வந்து கிண்ணத்துல போட்டு வைத்து வாசல் கதவுக்கு பின்னாடி வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கும். இப்படி இந்த கல்லுப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றலையும் ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள். அதனால நம்ம வீடுகளில் ஏற்படக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தீய சக்தியினுடைய தாக்கம் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த கல்லுப்பை வைத்து ஆணி கடைசி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு செய்து பாருங்க. கண்டிப்பா அள்ள அள்ள குறையாத வளங்கள் வீடுகளில் பெருகுவதற்குண்டான அருள் பிறக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு முறை தான். ஆனால் முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கை மேலே பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஆணி கடைசி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு அனைத்து வளங்களும் வீடுகளில் நிறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கைகளில் கல்லுப்பை வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை மேற்கொள்ளணும், பரிகாரம் மேற்கொள்ள வேண்டிய சரியான முறை என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவில் நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.